Welcome by Courtallam news channel. Hello மக்களே, ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஆல் ஃபால்ஸ் அப்டேட். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம விசிட் பண்ண பிளேஸ்
ஓல்ட் ஃபால்ஸ் தான் மக்களே. ஸோ இன்னைக்கு அப்டேட், லாஸ்ட் ஒன் வீக்காக க்ளோஸில் இருந்த நம்ம ஓல்ட் ஃபால்ஸ் இப்போ ஓப்பன் ஆகிடுச்சுங்க. ஸோ ட்ரிப் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா இதுதான் கரெக்ட் டைம்.
வாங்க ஃபால்ஸை பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபால்ஸ்குள்ளே வந்தாச்சு. 2 டேஸ் வெயில் அடிச்சதுல தண்ணி வந்த இடமே தெரியல மக்களே. நல்லா குறைஞ்சிருச்சு வாட்டர் ஃப்ளோலாம். அடுத்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ஃபால்ஸ் தான். ஸோ மெயின் ஃபால்ஸோட இன்னைக்கு நிலவரம் ஆட்கள் வந்த வண்ணமாகவே இருக்குது. ஃபால்ஸில் நாளுக்கு நாள் மக்கள் கூட்டம் அதிகமாயிட்டே போகுது. பட் ஃபால்ஸில் வாட்டர் ஃப்ளோ முன்ன மாதிரி இல்லை, குறைஞ்சிட்டே வருது மக்களே. அடுத்த ரெயின் வந்தால் தான் தண்ணி வரும் போல.
நீங்களும் மெயின் ஃபால்ஸை விசிட் பண்ணுறான்னு நினைக்கிறீங்களா? உடனே ட்ரிப் பிளான் பண்ணுங்க. Don't waste your time and don't miss that season.
Main ஃபால்ஸை முடிச்சுட்டு ஃபைனலாக நாம் இப்போ ஃபைவ் ஃபால்ஸுக்கு வந்தாச்சு மக்களே. வாங்க போகலாம். உள்ளே வந்தாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேயுமே நிறைய பேர் விசிட் பண்ணியிருக்காங்க. வெயிலே அடித்தாலும் சாரல் மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு மக்களே. ரெயினோட ஃபால்ஸில் குளிக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க நாம் இப்போ இன்னும் கொஞ்சம் உள்ளே போகலாம். ஃபால்ஸை இவ்வளோ பக்கத்துலேருந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. அண்ட் சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க அப்படின்னு. சீசன் களை கட்டுது மக்களே. இந்த சீசனை நீங்களும் மிஸ் பண்ணிடாதீங்க. தண்ணி வர வர குறைஞ்சிட்டே போகுது. அடுத்த ரெயின் வரதுக்குள்ள நீங்களும் வந்து நம்ம தென்காசியில் என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு நாம எங்கே வந்திருக்கோம்னா நம்ம டைகர் ஃபால்ஸ். ஸோ இன்னைக்கு என்ன அப்டேட் அப்படின்னா நம்ம டைகர் ஃபால்ஸ் ஓப்பனில் தான் இருக்கு. டைகர் ஃபால்ஸ் மட்டும் இல்லை, தென்காசியில் எல்லா ஃபால்ஸும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த சீசனை மிஸ் பண்ணிடாதீங்க.
குற்றாலம் வரலான்னு யோசிக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உடனே ட்ரிப் பிளான் பண்ணுங்க. Wish you all safe and exciting journey. உங்கள் குளியல் ட்ரிப்பை கம்ஃபர்டபுளாக ஸ்டேயோட ஃபுல்லாக என்ஜாய் பண்ண உங்கள் ரூம்ஸை courtallamrooms.comல புக் பண்ணுங்க. உங்கள் ட்ராவல் டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும். டைரக்ட் கால் பண்ண 7418511102 or 7418522243. ஃபால்ஸை இங்கேருந்து பார்க்குறதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்குல்ல. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Tata, bye bye.